இன்னைக்கு நம்ம சிபிஎஸ்சி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுடைய ஃபோர்த் லெசன் சாந்து சே தோடி சி கப்பே அப்படிங்கிற லெசனை பத்தி பார்க்க போறோம். சாந்த், சாந்த் மீன்ஸ் மூன், நிலா. சாந்த் சே அப்படி நிலா கிட்ட, தோடி சி, தோடி சி மீன்ஸ் லிட்டில், கொஞ்ச நேரம், கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்லுவோம் இல்லையா, that is தோடி C. கப்பே, கப்பே மீன்ஸ் சாட்டிங், பேசுறது. அதாவது நிலா கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறது பத்தி தான் இந்த போயம் சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். गोल है खूब मगर आप तिरछे नजर आती है जरा. கோல், கோல் மீன்ஸ் ரவுண்ட் ஷேப்டு. கோல் மீன்ஸ் ரவுண்டா இருக்கிறத கோல் சொல்லுவோம். கோல் ஹை அதாவது ரவுண்டா இருக்கிற, கூப் மகர், கூப், கூப் மீன்ஸ் வெல், நல்லாவே ரவுண்டா இருக்கு, கரெக்டா ரவுண்ட் ஷேப்ல இருக்க. மகர், மகர் மீன்ஸ் பட், ஆனா ஆப், ஆப் மீன்ஸ் நீ, நீங்க. திருச்சே நசர் ஆத்தே ஹை, திருச்சே, திருச்சே மீன்ஸ் லைட்டா டயக்னலா இருக்கு, லைட்டா ஸ்லைட்டா ஸ்லாண்டிங்கா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, that is திருச்சே. திருச்சே மீன்ஸ் கொஞ்சம் டில்டடா இருக்கிறது, ஸ்லாண்டிங்கா, கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்ல இல்லாம கொஞ்சமா ஸ்லாண்டடா சாஞ்சிருக்கிறாப்புல இருக்கிறத திருச்சே சொல்லுவோம். திருச்சே நசர் ஆத்தே ஹை, நசர் ஆத்தே மீன்ஸ் பாக்குறதுக்கு அப்படி தெரியுது. நசர் மீன்ஸ் பார்வை, பாக்குறதுக்கு நசர் ஆத்தே ஹை பாக்குறதுக்கு அப்படி தெரியுறீங்க. அண்ட் நீங்க எப்படி இருக்கீங்க, ரவுண்ட் ஷேப்ல தான் இருக்கீங்க, ஆனா பாக்குறதுக்கு எப்படிங்க, திருச்சே, திருச்சே மீன்ஸ் ஸ்லாண்டடா தெரியுறீங்க. ஜரா, ஜரா மீன்ஸ் கொஞ்சம் இருக்கு, ஜஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, ஜஸ்ட் டில்டட், அது கொஞ்சமா ஸ்லாண்டடா தெரியுறீங்க அப்படிங்கறத சொல்றாங்க. ஆ பகனே ஹுயே ஹை குல் ஆகாஷ் தாரே ஜடா. ஆப், ஆப் மீன்ஸ் நீங்க, யூ. பகனே ஹுயே ஹை, பகனே, பகனே மீன்ஸ் வியரிங், போட்டிருக்கிறது, அணிஞ்சிருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, that is பகனே. பகனே ஹுயே ஹை, பகனே ஹுயே மீன்ஸ் you are weird, நீங்க என்ன பண்றீங்க, போட்டிருக்கீங்க, என்ன போட்டிருக்கீங்க. குல் ஆகாஷ், குல், குல் மீன்ஸ் டோட்டல், முழுவதும் சொல்லுவோம் இல்லையா, that is Kul. Akash, Akash means sky, அதாவது முழு ஆகாஷமே நீங்க போட்டிருக்கீங்க. எப்படி போட்டிருக்கீங்க, தாரே ஜடா, ஜடா மீன்ஸ் அட்டாச்சு, அதாவது சேர்த்து, எது கூட சேர்த்து, தாரே, தாரே மீன்ஸ் ஸ்டார்ஸ், அந்த ஸ்டார்ஸோட சேர்த்து அந்த ஆகாஷை, அதாவது ஸ்கையவும் ஃபுல்லா ட்ரெஸ் மாதிரி போட்டிருக்கீங்க அப்படிங்கறது சொல்றாங்க. நிலா வந்து ஒரு ஆள் மாதிரியும், அந்த ஆகாஷ்ங்கிறது அவங்களோட ட்ரெஸ் மாதிரியும், அந்த ஆகாஷ் அந்த ஸ்கைல வந்துட்டு எப்படி இருக்கு, அந்த ஸ்டார்ஸால, தாரே, தாரே மீன்ஸ் ஸ்டார்ஸ், அந்த ஸ்டார்ஸ் அந்த ட்ரெஸ் எல்லாம் கல் வச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரி ஸ்டார்ஸ் வந்து டெக்கரேஷன் பர்பஸ்க்காக அங்க இருக்கிறாப்புல சொல்றாங்க, அந்த ட்ரெஸ்ல இருக்கிற மாதிரி சொல்றாங்க. சிர்ஃப் முகு கோலே ஹுயே ஹை, சிர்ஃப், சிர்ஃப்னா வெறும், வெறும், முகு, முகு மீன்ஸ் வாய், வெறும் வாய் மட்டும்தான். கோலே ஹுயே ஹை, கோலே, கோலே மீன்ஸ் ஓபன், திறந்திருக்கு, கோல்னா ஓபன். சிர்ஃப் முகு கோலே ஹுயே ஹை, அதாவது உங்களோட வாய் மட்டும்தான் என்ன பண்ணிருக்கு, திறந்திருக்கு. கோலே மீன்ஸ் ஓபன், திறந்திருக்கு. அப்படின்னா கோரா சிட்டா கோரா மட்டோல், அப்படின்னா அப்படின்னா உங்களோட உங்களோட வாய் மட்டும்தான் ஓபன் ஆயிருக்கு. எப்படி இருக்கு அது பார்க்க, கோரா சிட்டா, கோரா சிட்டா மீன்ஸ் வெண்ணிற கலர்னு சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை கலர், அதான் நல்லா ஒயிட் ஒயிட் கலர்ல இருக்கு. அதான் கோரா சிட்டா மீன்ஸ் ஒயிட் கலர்டு. கோல் மட்டோல், கோல் கோல் மீன்ஸ் ரவுண்ட் பார்த்தோம் இல்லையா, கோல் மட்டோல் மீன்ஸ் கரெக்ட் ரவுண்ட் ஷேப்லயும் இருக்கு. அதாவது நிலாவை அந்த மனுஷனுடைய வாய் மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய முக்கு வாய் மட்டும்தான் கோலே ஹுயே ஹை, கோலே ஹுயே மீன்ஸ் ஓப்பன் ஆயிருக்குது. பார்க்க எப்படி இருக்கு? கோரா சிட்டா நல்லா வெண்ணிற கலர்லயும் இருக்குது. சிமிலர்லி கோல் மட்டோல், கோல் மட்டோல் மீன்ஸ் ரவுண்ட் ஷேப்லயுமே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட், அப்னி போஷாக் கோ ஃபைலாயே ஹுயே சாரோ சிம்த். அப்னி அப்படின்னா உங்களோட தன்னோட போஷாக், போஷாக் மீன்ஸ் ட்ரெஸ், அவங்களுடைய அந்த ட்ரெஸ், என்ன ட்ரெஸ்? ஆகாஷ், அந்த ஸ்கை தான் அவங்களுடைய ட்ரெஸ். அந்த போ போஷாக் அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஃபைலாயே ஹுயே, ஃபைலாயே மீன்ஸ் ஸ்ப்ரெட், அதாவது பரப்பி வச்சிருக்கிறது. ஃபைலாயே ஹுயே மீன்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கிறது. எப்படி பண்ணிருக்காங்களா? சாரோ சிம்த், சாரோ சிம்த் மீன்ஸ் நான்கு ஓரங்கள்லயுமே நாலு பக்கமுமே உங்களுடைய ட்ரெஸ் எப்படி பண்ணிருக்கீங்க? ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி வச்சிருக்கிறீங்க. ஆப் குச் திர்ச்சே நசர் ஆத்தே ஹை. ஆப் ஆப் மீன்ஸ் நீங்க, குச் குச் மீன்ஸ் கொஞ்சம், சம் கொஞ்சோண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, that is குச். திருச்சே நசர் ஆத்தே ஹை, திருச்சே நமக்கு தெரியல, டயக்னலா கொஞ்சம் டில்டடா கொஞ்சம் ஸ்லாண்டடா சாஞ்சாப்ல. திருச்சே நசர் ஆத்தே ஹை, நீங்க பாக்குறதுக்கு எப்படிதான் இருக்கீங்க? திருச்சே கொஞ்சமா சாஞ்சாப்ல தான் இருக்கிறீங்க. ஜானே கைசே, ஜானே மீன்ஸ் நோன் தெரியறது, கைசே மீன்ஸ் எப்படி, எனக்கு எப்படின்னா ஆனா எனக்கு தெரியல, நீங்க இப்ப பாக்குறதுக்கு கொஞ்சம் ஸ்லாண்டடா இருக்கீங்க, ஆனா எப்படின்னு எனக்கு தெரியல. கைசே மீன்ஸ் how எப்படி எப்படின்னு எனக்கு தெரியல. கூப் ஹை கோகி, கூப் கூப் மீன்ஸ் வெல், கோகி கோகி மீன்ஸ் நைஸ். கூப் ஹை கோகி அதாவது very nice, you are looking so nice. நீங்க கொஞ்சம் சாஞ்சாப்ல இருந்தாலும் பாக்குறது எப்படி இருக்கீங்க? அழகா இருக்கீங்க, நைஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வா ஜி வா, that means வாரே வா சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது நமக்கு பிடிச்சிருக்கு, ஏதாவது ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னா வாரே வா சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி வா ஜி வா அப்படின்னு சொல்றாங்க. ஹம்கோ புத் ஹி நிரா நிரா சமஜா ஹை. ஹம்கோ ஹம்கோனா எங்களை, எங்களை எங்களை வந்து புத் புத் மீன்ஸ் இன்னசென்ட், அதாவது ஃபூல்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் ஃபூல் நினைச்சிட்டீங்களா, ஏமாளி அப்படின்னு நினைச்சிட்டீங்களா. ஹி நிரா சமஜா ஹை, நிரா சமஜா மீன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட், வெளிப்படையா நினைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, that means think பண்றதா. நம்மள வந்து எங்களை வந்து நீ வந்து ஃபூல் நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மூணு கிட்ட கேக்குறாங்க. புத் புத் மீன்ஸ் ஃபூல், நிரா சமஜா மீன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சுக்கிறது. நீங்க நீ வந்து எங்களை ஃபூல் அப்படின்னு நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஹம் சமஜ்தே ஹி நஹி ஜைசே கி ஆப்கோ பிமாரி ஹை. ஹம் ஹம் மீன்ஸ் we, நாங்க. சமஜ்தே ஹி நஹி, சமஜ்தே மீன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சிருக்கிறது. நஹி is a negative, so புரியலையா, எங்களுக்கு புரியல நீ நினைச்சுக்கிட்டியா, எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டியா, என்னது? ஜைசே கி ஆப்கோ பிமாரி ஹை, ஜைசே ஜைசே மீன்ஸ் லைக் that, அந்த மாதிரியான. ஆப்கோ ஆப்கோனா உன்னுடைய, பிமாரி பிமாரி மீன்ஸ் சிக், அதாவது நோய், உன்னுடைய நோயை பத்தி எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்றாங்க.
आप घटते हैं तो घटते ही चले जाते हैं. आप आप மீன்ஸ் you, நீங்க. घटते घटते மீன்ஸ் குறையிறது, டிக்ரீஸ் ஆகுறது. घटते हैं நீங்க கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சீங்கன்னா தோ घटते ही जाते அஹ், चले जाते हैं. घटते ही அதாவது கீப் ஆன் டிக்ரீசிங், ரொம்ப அப்படியே தொடர்ச்சியா என்ன பண்றது, घटते அதாவது குறைஞ்சுக்கிட்டே வர்றது. चले जातेன்னா அப்படியே குறைஞ்சுக்கிட்டே போறது. நீங்க ஒரு தடவை குறைய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா குறைஞ்சுக்கிட்டே போறீங்க. और बढ़ते हैं तो बस यानी कि बढ़ते ही चले जाते हैं. और और மீன்ஸ் அண்ட் மற்றும் बढ़ते हैं, बढ़ते மீன்ஸ் இன்க்ரீசிங், இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சீங்க, வளர ஆரம்பிச்சீங்க அப்படின்னா தோ பஸ் யானி கி, பஸ் பஸ் ஜஸ்ட் வெறும், பஸ் யானி கி மீன்ஸ் ஜஸ்ட் வெறும், बढ़ते ही चले जाते हैं. बढ़ते बढ़ते மீன்ஸ் இன்க்ரீசிங், கீப் ஆன் இன்க்ரீசிங். நீங்க ஒரு தடவை இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சீங்கன்னா தொடர்ந்து என்ன பண்றீங்க, बढ़ते ही चले जाते हैं, நீங்க அப்படியே இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. दम नहीं लेते हैं. दम दम மீன்ஸ் பிரீத். दम नहीं लेते, नहीं is negative வரப்ப நீங்க பிரீத்தே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. வளர ஆரம்பிச்சீங்கன்னா ஒரே தடியா வளர்ந்து முடிச்சிடுறீங்க, அந்த மாதிரி சொல்றது. அதாவது ரெஸ்டே எடுக்காம நீங்க என்ன பண்றீங்க, தம் நகி லேத்தீங்க, கொஞ்சம் கூட ரெஸ்ட் கூட எடுக்கிறதுக்கு, ஒரு பிரீத்திங்க்கு சுவாசிக்கிறது கூட கிடையாது நீங்க. जब तक बिल्कुल ही गोल ना हो जाए. जब तक எது வரைக்கும் நீங்க பிரீத் எடுக்கிறது கிடையாது. जब तक, ஜப்னா வென், தக்னா டில், எது வரைக்கும் அப்படின்னா बिल्कुल, பில்குல்னா முற்றிலும், ஃபுல்லா, बिल्कुल ही गोल, गोल மீன்ஸ் ரவுண்ட் ஷேப், ந ஹோ ஜாயே நீங்க முழுசான அந்த ரவுண்ட் ஷேப் ஆகாத வரைக்கும் நீங்க ரெஸ்ட் எடுக்கிறது கிடையாதுன்னு சொல்றாங்க. यह मरज आपका अच्छा ही नहीं होने में आता है. यह मरज, यह மீன்ஸ் இந்த, மரஸ் மீன்ஸ் நோய், இந்த டிசீஸ் வந்து ஆப்கோ ஆப்கோனா உங்களுக்கு, அச்சா ஹி நஹி ஹோனே மே, அச்சா அச்சா மீன்ஸ் குட் நல்லது, நஹி is negative, அப்ப நல்லது இல்ல அப்படின்னு ஹோனே மே ஆத்தா ஹே உங்களுக்கு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த டிசீஸ் வந்து உங்களுக்கு நல்லது இல்ல, அச்சா ஹி நஹி மீன்ஸ் நல்லது இல்ல அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அந்த குட்டி குழந்தை சொல்றா. ஒரு டென் இயர் ஓல்டு கேர்ள் வந்து அந்த நிலாவை பார்த்து என்னெல்லாம் சொல்றாங்கிறத இந்த போயம்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த போயம் யார் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா ஷாம்ஷேர் பகதூர் சிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க இந்த போயமை.